ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும். இன்னொருத்தனுக்கு வே சேவை செஞ்சு பணி செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலே எப்படி இந்த உலகத்திலே எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. அதில் இந்த மனுஷனை தவிர அப்படி ஒரு தற்குறித்தனமான ஒரு கேடுகட்ட ஒரு வாழ்க்கையை எந்த ஒரு உயிரினமும் வாழ்கிறது கிடையாது. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் நாலு நாள், வருஷத்தில் நாற்பத்தெட்டு நாள்னு மொத்தமாக நாற்பத்தெட்டு நாள் வருஷத்தில் தனக்காக மட்டும் வாழ்ந்து மற்ற அந்த நாற்பத்தெட்டு நாள் இன்பமாக வாழ்கிறதுக்கு மீதமுள்ள அத்தனை நாளையும் வேலை செஞ்சு பணி செஞ்சு அர்ப்பணிக்கிற ஒரு கேடுகட்ட ஒரு உயிரினம் எது தெரியுமா? அதுதாங்க இந்த மனுஷன். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவருக்கு இருக்காங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒவ்வொரு மனுஷனும் ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி, எந்த ஒரு மயிராண்டிக்கிட்ட வேலை செய்யாத அளவுக்கு, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு, இறைவனுடைய படைப்பில் மனிதன் எப்படி ப வாழ பிறந்தானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். அப்படி ஒரு மாற்ற எந்த ஒரு அரசியல் தலைவருக்கான அறிவிக்குதா? கிடையவே கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இந்த சாதி. இந்த சாதின்றது எப்போ ஒழியும், எப்படி ஒழியும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வருஷம் வருஷம் வந்து இந்த சாதிக்காரன் வீட்டு பொண்ணு அந்த சாதிக்காரன் வந்து காதலிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சாதிக்காரன் மேல் சாதி கீழ் சாதி அப்படின்ற பிரிவினை பாகுபாடு சண்டை நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவங்க நாங்களாம் ஆண்ட பரம்பரைடா, நீங்கள்லாம் கீழே சாதிடா, நீங்கள்லாம் கீழே சாதிடா, நாங்கள்லாம் மேலே சாதிடான்னு ஏன் வந்து இவங்கெல்லாம் இழிவான சாதிகள்னு வகைப்படுத்திருக்காங்க? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து தன் வந்து ஒரு குறிப்பிட்ட தொழிலை வந்து எடுத்துக்கினாங்க. சில மக்களை வந்து பிற்படுத்தி அவர்களுக்கு உண்டான வாழ்வாதாரங்கள் அத்தனையுமே பறிக்கப்பட்டு, நீங்கள் இந்த தொழிலை செஞ்சால் மட்டும்தான்டா உயிர் வாழ முடியும், நீங்கள் துணி துவைச்சி எங்களுக்கு துணி துவைச்சி கொடுத்தா தான் உயிர் வாழ முடியும், எங்களுக்கெல்லாம் முடி வெட்டினா தான் நீங்கள் உயிர் வாழ முடியும், எங்களுக்கு சடங்குகளுக்கு உண்டான காரியங்களை பண்ணால் தான் நீங்கள் உயிர் வாழ முடியும், எங்களுக்கு வந்து பறையடித்து சேவை செஞ்சால் தான் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கும் இவன் சாதியில் அடக்குமுறை செய்கிறான் அடக்குமுறை செய்கிறான்னு சொல்கிறானுங்க. ஆனால் அந்த அந்த சாதியால் அடக்குமுறை செஞ்சு உன்னை அந்த தொழிலை செய்ய வச்சாங்கல்ல, அந்த தொழிலை எவனாவது விட்டீங்களா? நாங்கள்லாம் அந்த தொழில் செய்ய மாட்டீங்கன்னு எவனான விட்டீங்களாடா? ஒருத்தன் கூட விடல. போராட்டம் பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான், எதிர்க்கிறான். ஆனால் அந்த தொழிலில் அந்த அடக்குமுறை தொழிலை இன்னமும் செஞ்சுட்டே தான் இருக்கான். ஏன்டா இப்படி இருந்தால் எப்படிடா சாதி ஒழியும்? வண்டி ஓட்டுறதுனால தான்டா உன்னை டிரைவருன்றாங்க. வண்டி ஓட்டலாம் உன்னை டிரைவருன்னுவாங்களா? அந்த மாதிரி அந்த தொழில் செய்கிறதுனால தான்டா உன்னை அந்த ஜாதிக்காரன்றான். அந்த தொழிலை.